எடப்பாடி உண்ணாவிரதம், நல்ல விஷயத்துக்கு உண்ணாவிரதம் இருக்காது. இது இந்த மாதிரி விஷயத்துக்கு இருக்கணும். என்னென்னா, வியாபாரிகள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க சென்னையில். இப்போ தான் எல்லாருக்கும் புரியுது. என்ன சொல்கிறாங்க, இந்த ஜிஎஸ்டியால் நாங்கள்லாம் செத்தே போயிட்டோம், 2 லட்சம் தொழிலாளர்கள் போயிட்டாங்க, எங்களுடைய வியாபாரம் பூரா போச்சு, நாங்கள் வாடகைக்கு இருக்கோம் பாருங்கள் கடை, அதில் 18% ஜிஎஸ்டின்னு வந்தால் எங்களால் கடையும் நடத்த முடியலை, நாசமாக ஆகுது, நாசமாக போச்சு. நாங்கள் சம்பாதிக்கிற பணத்தை பூரா ஜிஎஸ்டின்னு கொடுத்தா என்ன ஆகும்? எல்லா கடைகளும் மூடிக்கிட்டு இருக்கோம் இந்த வாடகைக்கு இவங்க போட்ட ஜிஎஸ்டினாலன்னு புலம்பிக்கிட்டு மிகப்பெரிய ஒரு வேலை நிறுத்தம் பண்ணியிருக்காங்க. எடப்பாடி அதுக்கு ஆதரவு தெரிவித்து, அதுக்கு மட்டும் இல்லை, சொத்து வரி கூட்டிட்டாங்க, தண்ணீர் வரியை கூட்டிட்டாங்க, அதனால் எல்லா வரியையும் கூட்டிட்டாங்க, இது மின்சார கட்டணத்தை கூட்டிட்டாங்கன்னு ஒரு உண்ணாவிரதம் இருக்கார். நல்ல விஷயம். எடப்பாடி எல்லாத்திலையும் திட்டக்கூடாது. அவர் கட்சியில் நிறையா குளறுபடி பண்ணுறாரு, அதுக்கெல்லாம் திட்டுவோம். இது ஆளுங்கட்சியை எதிர்த்து அவர் நடத்தும் உண்ணாவிரதம் சரியான விஷயத்துக்கு பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். இந்த சொத்து வரியை 100% கூட்டிட்டாங்க. கே.என். நேரு அவர் வந்து பதில் பேசுகிறார். என்னடா இவர் வந்து பதில் பேசுகிறாருன்னு பார்த்தா, முந்தா நாள் மழை பெய்யும்போது திடீர்னு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டு, நான் தான் சொன்னேன்ல அப்போலோ, அவர் என்ன பண்ணுறாரு, மழை வந்தாலே ஆஸ்பத்திரியில் போய், ஏன்னா 4000 கோடிக்கு கணக்கு கேட்குறானே அப்படின்னு, அப்புறம் மழை நின்றுச்சுன்னா வெளியில் வந்துடுறாரு. இன்றைக்கி கூட போய் அட்மிட் ஆகிட்டாரா என்னன்னு தெரியல. ஒரே ஒரு இடத்துல stalin ஓட அப்படி வந்தார், அப்புறம் ஆளை காணோம். நான் கேட்குறோம் பூரா அவரை தானே காரி துப்புறேன், ஐயோ 4000 கோடி அமைக்கிட்டேன், 4000 கோடி அமைக்கிட்டேன். அதனால் ஒன்று இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, சொத்து வரி 100% உயர்த்தின காரணம் எடப்பாடியான் அப்படிங்கிறது. இவங்க தலைவர் கூட்டுவார், இன்னொருத்தரை வந்து பழி போடுவீங்களா? அது மிகப்பெரிய சொத்து வரியை 100% உயர்த்தியது மன்னிக்கவே முடியாது. stalin செய்த அந்த நடவடிக்கையை மன்னிக்கவே முடியாது. மின்சார கட்டணத்தை 50% உயர்த்துகிறேன்னு சொல்லி 200%, 300% ஒதுக்கி ஏழை மக்கள், நடுத்தர மக்களுக்கு அவர் செய்த துரோகத்தை ஓட்டு போட்டாங்கல்ல, பச்சை துரோகம் பண்ணியிருக்கீங்க. மின் கட்டணத்தை தெரியலையா? மின்சாரத்துறையை நிர்வகிக்க தெரியலையா? விட்டுட்டு போங்க. நீங்கள்லாம் முதலமைச்சர் கிளாய்கள்லாம் விட்டுட்டு போங்க. கமிஷன் கொடுக்குற ஆளை கூட வச்சுக்கிறது, அதானியோட போய் பேரம் பேசி இது போட்டுக்கிறது, அதானியோட போய் லஞ்சத்தை வாங்கிக்கிறது. நாடு தமிழ்நாடு தான் சிரித்ததுன்னா இப்போ அமெரிக்காவை உலக அளவில் சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு உங்களுடைய இதெல்லாம் ஊழலெல்லாம். தெலுங்கானாவில் வந்து திருப்பி கொடுத்தான் அவன் 100 கோடியை வாங்கின இதை, ஆனால் அரசாங்கத்து பேரில் வாங்கினா நீங்கள் வாங்கின லஞ்சத்தையும் திருப்பி கொடுக்காம இருக்கீங்க. என்னைக்கு அமெரிக்கன் போலீஸ் வந்து உங்களை கைது செய்ய போகுதுங்கிறது காத்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் தமிழ்நாட்டு மக்களை வந்து நீங்கள் வந்து தொல்லைப்படுத்துவதில், அவர்களுக்கு வந்து துயரத்தை கொடுக்கறதில் நீங்கள் முதலிடம் வகித்து கொண்டிருக்கிறீர்கள் stalin. அதைத்தான் சொல்கிறேன், நீங்கள் நிலைக்கவே முடியாது. அடுத்த எலெக்ஷன்லாம் உங்களுக்கு இப்போது 10 சீட்டு 20 சீட்டு கூட வராது. உண்மையிலேயே மக்கள் ஓட்டு போட்டால், நீங்கள் கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு 4000 கொடுத்து போட்டீங்கன்னா தான் வரலாம்.
அதனால் மனசாட்சியோடு சிந்தியுங்கள் stalin. உங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு. மின்சார கட்டணத்தை இந்த அளவுக்கு உயர்த்தினது தப்பு. சொத்து வரி அந்த அளவுக்கு சொத்து வரி உயர்த்திட்டு போயிடுவீங்க. படுறவன் யார்? பணக்காரனாக படுறான், வாடகைக்கு இருக்கிறவன் படுறான். எவனும் வாடகைக்கு போனாங்கன்னா அவன் சொல்கிறான், ஐயோ சொத்து வரியை கூட்டிட்டாங்க, 2 மடங்கு வாடகைங்கிறான். அவன் உங்களை மாதிரி ஊர் பணத்தை கொள்ளையடிச்சா சம்பாதிக்கிறான், உழைத்து சம்பாதிக்கிறான். அவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அதனால் இதெல்லாம் மாற்றுங்க. அடுத்து இங்கே வர மோடி அரசாங்கத்துக்கு ஜிஎஸ்டி பல தடவை சொல்லிட்டோம், நாட்டையே நாசம் பண்ணிட்டீங்க. ஸோ இன்றைக்கி வியாபாரிகள்லாம் போகிறான், வாடகை பூரா 18%. வியாபாரி 10,000 ரூபா வாடகைக்கு போகிறான். அது என்ன கணக்குன்னு தெரியல. 20 லட்சம் வந்து இருந்தால் தான் ஜிஎஸ்டி கட்டணும். கடைகளுக்கெல்லாம் எப்படி இதை போட்டாங்கன்னு தெரியலை. கத்துறாங்க கடைக்காரன். கடைக்கு ஜிஎஸ்டி வாடகையை யார் கட்டுறான்னு தெரியுமா? வாடகைதாரன் தான் கட்டுறான். லேண்ட் ஓனர் கட்டுறதில்ல, நில உரிமையாளர்கள் கட்டுறதில்ல. நீங்கள் போட்டது என்ன போடுறான்னு தெரியுமா? வாடகையா 25,000 ப்ளஸ் ஜிஎஸ்டி 18%ன்னு போடுறான். 5,000 ரூபா ஜிஎஸ்டி. சாதாரண ஆள் என்ன பண்ணுவான்? ஸோ மோடியும் அவங்க அரசாங்கமும் எல்லோருடைய சாபத்தை வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். அதன் விளைவுதான் 305 வாங்கின சீட்டு 240 வந்துருச்சு. இன்னும் திருந்தலையா? இன்னும் அதில் பாதாளத்துக்கு போயிடுவீங்க சொல்லிட்டேன். புற்றுநோய் வந்திருக்கிற உங்கள் குடும்பத்திலிருந்து எல்லாரும் போராட்டம் பண்ணுங்க. எப்படி வெக்கம் இல்லாமல் புற்றுநோய் சாக போகிறவனுக்கு ஜிஎஸ்டி போடலன்னு கேளுங்க. அடுத்தது சாகிற ஸ்டேஜில் இருக்கீங்கல்ல, 70 வயசு 80 வயசு, நீங்கள்லாம் போராடுங்க. நான் செத்தா என்னை எரிக்கிறதுக்கு ஜிஎஸ்டி வாங்குறேன்னு கேளுங்க. மற்ற மக்கள் கேளுங்க. 28% ஜிஎஸ்டி வாங்குறேன், எந்த நாட்டிலேயா ஜிஎஸ்டி 28% வாங்குறான், நாட்டை காமிக்க சொல்லுன்னு கேளுங்க. பொதுமக்களை கொள்ளையடித்து நடத்த ஒரு அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறதுனா அது மோடி அரசாங்கம் தான் ஜிஎஸ்டி விஷயத்தில். மற்ற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நான் நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேன். ஜிஎஸ்டியில் உங்களை மன்னிக்கவே முடியாது. 10% மேலே ஜிஎஸ்டி இருக்கவே கூடாது. 5% 10% அதுதான் கரெக்ட். எவ்வளவு பெரிய நாடு, 130 கோடி பேர் இருந்த நாடு, இவங்க கொடுத்தாலே போதும், 10% கொடுத்தாலே போதும். 28% வாங்கிட்டு கொள்ளை அடிக்கிறீங்களே, என்ன நிர்வாகம் செய்ய தெரியல உங்களுக்கு. நிர்வாகத்தை விட்டு ஓடுங்க நீங்கள் எல்லாம். திறமைசாலிகள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். மிகப்பெரிய பொருளாதார நாடு 3வது இடத்துக்கு வந்துட்டோன்னு பெருமை அடிச்சுக்கிறீங்க. அது பெருமை இல்லை. உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை நிம்மதியாக இருக்க விடணும். மக்களுக்கு அதிக வரி போடக்கூடிய சர்வாதிகாரியாக இருக்கக்கூடாது. நீங்கள் மக்களுக்கு அதிக பணம் அதிக வரியை விதிக்கக்கூடிய சர்வாதிகாரியாக இருக்கும்போது நீங்கள் பொருளாதாரத்தில் நாட்டை எவ்வளவு பெருசாக கொண்டு போனாலும் அதெல்லாம் யாருக்கும் கவலை இல்லை. அவன் அவன் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. அதனால் எடப்பாடி இவங்க நடத்தக்கூடிய உண்ணாவிரதத்திற்கு நம்மெல்லாம் ஆதரவு கொடுக்கணும். ஜிஎஸ்டி விஷயத்துலையும் மற்ற சொத்து வரி, மின்சார கட்டண உயர்வு இந்த விஷயத்துலையும் மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் நாம் எதிர்த்து குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்.